என்னங்க அப்ச்சி, பொங்கல் அன்னைக்கு கூட லீவ் இல்லாம வி- விவசாயத்துக்கு லீவே இல்லைங்களா?
இல்லைப்பா, எல் எல்லாத்துக்கும் லீவ் விடல, விவசாயத்துக்கு லீவ் விட முடியுமா? அதனால தான் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு நான் விட்டேன்னா, அப்போ வந்து அன்றைக்கி சொன்ன பார்த்தியா, கத்திரியில் வந்து நோயெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு.
விட முடியாதுங்க அப்ச்சி.
அதில்
ரெண்டு நாள் தண்ணி கட்டாமல் இருந்தால் கூட கத்திரி செடி வாரிடுங்க,
வாடிரும். அதே மாதிரி நோய் வந்து தாக்குன உடனே இதுக்கு வந்து நம்ம உடனடியாக ஒரு பாதுகாப்பு எடுத்துக்கணும். அப்படி எடுக்காம விட்டால் மற்ற எல்லாமே பாதிச்சிடும்.
மருந்து அடிக்கணுங்க.
அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நான் அன்றைக்கி சொன்னேன் பார்த்தியா, மேல் சாம்பல் நோய் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க அப்ச்சி. ஆமாங்க அப்ச்சி.
அந்த மேல் சாம்பல் நோய் வந்து நம்ம செடியில் கத்திரிக்காயில் நிறையா தாக்கி இருக்குது. அதை வந்து எப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து அதை தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேண்டி இந்த இயற்கை பூஞ்சான கொல்லியை அடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஓ,
ம் இதுதான் நம்ம அது வந்து மேல் சாம்பல் நோய்.
எல் சாம்பல் நோயின்னு சொன்னீங்கல்ல.
இது எப்படின்னா, கத்திரியில் பொதுவாக மேலே செ இலைக்கு மேலே வந்து தேமல் வந்த மாதிரி வெண்படலமாக இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கா.
சரிங்க அப்ச்சி. ஆமாங்க அப்ச்சி, அப்படி இருக்குங்க.
இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நோய் ஸ்டா இது ஒரு பாக்டீரியாவினால் பூஞ்சையினால் ஏற்படுது. பாக்டீரியானா தெரியுமில்ல, நுண்ணுயிர்கள்.
தெரியுங்க அப்ச்சி.
எப்படி நம்ம உடம்புல வந்து நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது.
ஆமாங்க அப்ச்சி.
ஆனால் இந்த அதே மாதிரி செடியிலையும் வந்து நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது. இந்த கெட்ட பாக்டீரியா உள்ள பூஞ்சானால உள்ளே வந்துருச்சுன்னா இது மாதிரி நோய் வந்து இது நோயோட வளர்ச்சி வந்து தடைப்பட்டு போகும்.
சரிங்க.
அப்புறம் எல்லாமே நோய் வந்துன்னா எல்லா செடியுமே பட்டு போயிடும், பரவிடும் பரவிடும்.
ம், எல்லாத்துக்குமே பரவிடுங்க.
அப்போ இதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இது கட்டுப்படுத்துறதுக்கு வந்து கெமிக்கல் முறையில் வந்து பெஸ்டிசைடெல்லாம் இருக்குது.
சரிங்க அப்ச்சி.
இப்போ மருந்தெல்லாம் கடையில் விற்கிறாங்க பார்த்தியா, அதெல்லாம் இருக்குது.
ஆமாங்க அப்ச்சி.
அதையெல்லாம் அடித்தா வந்து நஞ்சு, கரெக்டாக நம்ம நம்ம உடம்புக்கு தீங்கு, மற்றபடி காட்டுக்கு ரொம்ப இதாயிரும்.
ஆமாங்க அப்ச்சி.
இதை அவாய்டு பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இயற்கை முறையில் இயற்கை உயிர்கொல்லிகள் இருக்குது பார்த்தியா.
ஆமாங்க அப்ச்சி.
இயற்கை உயிர்கொல்லி அப்படின்னா நல்ல பாக்டீரியா வந்து கெட்ட பாக்டீரியாவை சாப்பிட்ற மாதிரி. புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுங்க அப்ச்சி.
புரிஞ்சுதா? கெமிக்கலில் வந்து நம்ம வந்து கெமிக்கல் அடிக்கும்போது, கெமிக்கல் பெஸ்டிசைடெல்லாம் அடிக்கும்போது நல்ல பாக்டீரியாவும் செத்து போகுது, கெட்ட பாக்டீரியாவும் செத்து போகுது, எல்லாமே செத்து போயிடுது.
ஆமாங்க.
ஆனால் நாம் பண்ணுற முறையில் வந்து நோய் கட்டுப்படுத்துகிற முறையில் நல்ல பாக்டீரியா போய் கெட்ட பாக்டீரியாவை சாப்பிட்டுருது, கட்டுப்படுத்திடுது.
ஓ, சரிங்க அப்ச்சி.
ஓகேவா? இதுதான் வந்து இயற்கை முறையில் வந்து நம்ம வந்து நோயை வந்து எப்படி தடுக்கிறதுங்கிறது. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு விதமான மருந்து இருக்குது இதில், சரியா? அதாவது நல்ல பாக்டீரியா வச்சு எப்படி நம்ம கெட்ட பாக்டீரியா, இந்த கெட்ட பாக்டீரியா இந்த பூஞ்சான இருக்குது பார்த்து இது எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்துறது, இது இதை வந்து பார்ப்போம், எப்படிங்கிறத பார்ப்போம்.
சரிங்க அப்ச்சி.
தாக்கக்கூடிய ஒரு நோயை பற்றி பார்த்தோம், அதாவது மேல் சாம்பல் நோயின்னு சொன்னோம்.
ஆமாங்க அப்ச்சி.
இப்போ அதை எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிறத சொன்னேன். அதாவது உயிர்கொல்லிகள், ஒரு பாக்டீரியாவை வச்சு இன்னொரு பாக்டீரியாவை பூஞ்சானை வந்து நம்ம சாகடிக்கிறோம்.
ஆமாங்க அப்ச்சி.
ஓகேவா? அதில் வந்து ஒரு ஒரு பாக்டீரியா பேர் வந்து பேசிலஸ் சப்ஸ்டில்ஸ்ன்னு சொல்லணும், சரியா? பேசிலஸ் சப்ஸ்டில்ஸ்.
சரிங்க அப்ச்சி.
இன்னொன்று வந்து ஸ்டெப்ரோமைசிஸ் கிரைசிஸ். இந்த வந்து என்ன பண்ணுற அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு வந்து பத்து எம்எல்,
சரிங்க. பத்து எம்எல் தான், அதை விட எச்சா விடக்கூடாதுங்க.
பத்து எம்எல் எச்சா விடக்கூடாது. விட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் வந்து பத்து எம்எல் க போதுமானது. ம் அதே மாதிரி இந்த ஸ்டெப்டோமைசஸ் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு எம்எல்.
ம் சரிங்க
ஓகே, இது ஒரு பத்து எம்எல், இது ஒரு அஞ்சு எம்எல் ஒரு லிட்டருக்கு.
சரிங்க சி.
அப்போது இதை இந்த டேங்க் வந்து எப்படின்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் இருக்குது. சரியா? இந்த டேங்க் வந்து பதினஞ்சு லிட்டர். ஓகே, பதினஞ்சு லிட்டர்னால் இதுக்கு வந்து எவ்வளவு நூற்றம்பது எம்எல் வந்து நம்ம ஊற்றணும்.
சரிங்க சி. ஊற்றணுங்க சி.
நூற்றம்பது எம்எல் இது ஊற்றிட்டு இது வந்து எவ்வளவு சொன்னேன் நான்? அஞ்சு எம்எல் சொன்னேன். அப்போ செவன்ட்டி ஃபைவ் எம்எல், எழுபத்தஞ்சி எம்எல் மில்லி எம்எல்.
ஆமாங்க, எழுபத்தஞ்சுங்க.
ஓகேவா? அது எப்படி ஊற்றுறதுன்னு நான் காமிக்கிறேன். ம்
சரி,
ஐம்பது நூற்றம்பது எம்எல் ஊற்றணும்னு சொன்னேன்.
நூற்றம்பது எம்எல் ஊற்றணும். நீங்கள் ம் டேங்க் வேறு
ஒரு நூறு எம்எல், நூற்றம்பது எம்எல். ம் ஓகே.
ஊற்றியாச்சுங்க சி.
அடுத்து இன்னொன்று சொன்னேன் பார்த்தியா, ஸ்டெப்டோமைசஸ்.
அது எழுபத்தஞ்சு சொன்னீங்க.
ஸ்டெப்டோமைசிஸ் இது வந்து செவன்ட்டி ஃபைவ் எம்எல். சரியா? ம் வந்து நனையிற மாதிரி இது பண்ணணும்.
சரிங்க சி. இப்போ ஃபுல்லாக அடிக்கணுங்க.
ஃபுல்லாக செடி வந்து நல்லா நனையிற மாதிரி வந்து அடிக்கணும். இது பேட்ரி வீக்கானதுனால வந்து ஸ்ப்ரே வரமாட்டேங்குது. பேட்ரி சார்ஜ் பண்ண பிறகு வந்து நல்லா ஸ்ப்ரே வந்துடும். நாளைக்கு அதை காமிக்கிறேன். இது மாதிரி நல்லா செடிகள் வந்து சுத்தமாக நனையிற மாதிரி சாயந்தர நேரமாக அடித்தோம்னா இது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேவா?
சரிங்க சி.
ம்
நம்மளால எனக்கு ஒரு சந்தேகம்ங்க. நீங்கள் எப்படி கப்பல் இன்ஜினியர் இருந்துட்டு வெளிநாடுலாம் சுற்றிட்டு இப்படி வந்து முழு நேர விவசாயம் மாறினீங்க?
அப்படியா தம்பி, இது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தான். நிறையா சம்பாதிக்கலாமே கப்பலுக்கு போனால், அதையெல்லாம் வேலையெல்லாம் விட்டு போட்டு இப்படி வந்து விவசாயத்தில் வந்து இப்படி கஷ்டப்பட்டுருக்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாங்க அப்ச்சி.
இது கஷ்டங்கிறது வந்து நம்ம மனசால் நினச்சா தான் கஷ்டம், சரியா? நமக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம வந்து செஞ்சோம்னா அதுதான் வந்து ஒரு திருப்தியை கொடுக்கும்.
ஆமாங்க அப்ச்சி.
எனக்கு கொஞ்சம் வருஷம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நேவிலேருந்து ரிட்டையர்ட் ஆகும்போதே வந்து இயற்கை விவசாயம் எல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது.
ம்.
அது கொஞ்ச நாளாக செய்ய முடியல.
சரிங்க அப்ச்சி.
ஒரு என்ன இப்போ வந்து ஒரு டைம் கிடைச்சது, நீ எல்லாம் ரிட்டையர்ட் ஆயாச்சு, நேவிலேருந்து கப்பல்லேருந்து வந்தாச்சு, நீ இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் வந்து இந்த இயற்கை விவசாயம், ஒரு நஞ்சில்லா விவசாயம் ஒரு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே ஒரு சின்ன சின்ன முயற்சிகளை பண்ணி இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன்.
அப்ச்சி, நீங்கள் எப்படி இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு இதில் முதல்ல இருந்தே ஒன்று சொன்னேன்னா ஆர்வமாக இருந்தது.
ஆமாங்க அப்ச்சி.
அப்புறம் அதுக்கு பிறகு வந்து நிறைய புஸ்தகங்கள் படித்தேன். அப்புறம் வந்து ட்ரைனிங் வந்து ஒரு பாண்டிச்சேரியில் ஆர்கானிக் ஃபார்மில் ஒரு ஆறு மாதம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேயே ஒரு ஒரு ஃபார்ம் மேனேஜராக ஒரு போஸ்டிங் எடுத்து அங்கேயே வந்து என்ன செய்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதை பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரிங்க அப்ச்சி.
அப்புறம் நம்மாழ்வாரோட ட்ரைனிங்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாமையன் சார் வந்து நிறைய இதெல்லாம் பண்ணுவார், விவசாயத்தை பற்றி இயற்கை வேளாண்மை பற்றி நிறைய பேசுவார்.
சரிங்க அப்ச்சி. ஆமாங்க அப்ச்சி.
அப்புறம் சுந்தரராமன் சார் இருக்கார் சத்தியமங்கலத்தில். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அவங்களுடைய கூட அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற பார்க்கும்பொழுது அவங்கள வந்து ஃபாலோ பண்ணி அவங்களோட ஐடியாஸ் தான் வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். சரியா?
சரிங்க அப்ச்சி.
ஸோ பொதுவாக நம்ம விவசாய குடும்பத்துலேருந்து பிறந்தனால முன்ன பின்ன கொஞ்சம் அறிவு இருந்துச்சு. பட் இதை வந்து இயற்கை முறையில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்தாங்க. இப்போ இது என்னுடைய தொடக்கம் தான் இது. இனிமேல் வந்து நிறைய விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில். உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இது வரக்கூடிய ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து நம்ம தெளிவாக வந்து பார்ப்போம். சரியா? உனக்கு சொல்லித்தரேன்.
சரிங்க அப்ச்சி.
நான் என்ன கற்றுட்டேனோ உனக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். நீ வந்து மற்றவங்ககிட்ட போய் சொல்லு, இயற்கை விவசாயத்துடைய மகத்துவம் என்ன, அதனால் என்ன நன்மைகள், எப்படி வந்து சுற்றுச்சூழல்லாம் பாதுகாக்கப்படுது, எப்படி மக்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. இப்போ இன்றைக்கி இவ்வளவு மெடிக்கல் செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சரு நிறைய நோய்கள்லாம் வந்து இதுக்கெல்லாம் காரணம் என்ன, சரியான உணவு கிடையாது, எல்லாமே வந்து பாய்சனான உணவு முறைகள். சரியா?
ஆமாங்க அப்ச்சி.
ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்காவது நமக்கு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு மக்களுக்கு கிடைச்சதுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டுக்கு கொண்டு வரலாங்கிற ஒரு நம்பிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்தியா கவர்மெண்ட்டே வந்து எல்லா ஃபுல் இந்தியாவே வந்து ஒரு இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர்லேருந்து எல்லாமே இது பண்ணி டிசைட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. சரியா? அதனால் ஃப்யூச்சரில் வந்து இயற்கை விவசாயம் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும்.
சரிங்க அப்ச்சி.
விவசாயம் பண்ற இளைஞர்களுக்கு நீங்க எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
விவசாயம் வந்து ஒரு மற்ற தொழில் மாதிரி இது வந்து ஒரு ஒரு ப்ரைமரியாக எடுக்கணும். நம்ம வந்து விவசாயங்கிறத வந்து ஒரு என்ன நினைக்கிறேன்னா ஒரு கேவலமான தொழிலுங்கிற நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆமாங்க அப்ச்சி.
பட் அப்படி கிடையாது. ம் விவசாயங்கிறது வந்து நம்முடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தொழில். அது இல்லாம மட்டும் விவசாயம் இல்லை அப்படின்னா யாருமே நம்ம உயிரோடு இருக்க முடியாது. ஸோ அதை பற்றி நம்ம பெருமை கொள்ளணுமே ஒழிய அதை பற்றி ஒரு தவறுதலான ஒரு எண்ணத்துக்கு வரக்கூடாது.
சரிங்க.
ஓகேவா? இன்றைக்கி வந்து நிறைய இளைஞர்கள் வந்து ஸ்டார்ட் அப் விவசாயத்தில் வந்து நிறைய டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணுறாங்க, ஏஐ எல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எல்லாம் வந்து இன்றைக்கி விவசாயத்துக்கு நிறைய வந்து பங்களிப்பு கொடுக்குது.
ஆமாங்க அப்ச்சி.
அதனால் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயத்துலேயும் வந்து அட்வான்ஸாக நம்ம மேலே போக முடியும். நல்ல டெக்னாலஜியை கொண்டு வந்து விவசாயத்தை இன்னும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொண்டு போக முடியும். அதனால் வந்து விவசாயத்துக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. நல்ல ஈடுபாடோடு செய்யணும். நீ எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு ஈடுபாடோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. ஓகேவா?
சரிங்க அப்ச்சி.
Good bye. Good.